போய் நீங்க கூப்பாடு போடுங்க, தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி கூப்பாடு போடுங்க. சட்டத்தின் கண்களிலிருந்து யாரும் தப்ப முடியாது. சட்டம் இன்றைக்கு சாதகமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் கட்சி அன்புமணி ராமதாஸிடமிருந்து யாரும் பறித்துவிட முடியாது. கொம்பாதி கொம்பன்கள் முயற்சி செய்தாலும் patali makkal katchi தலைவர் anbumani ramadoss என்பதை மாற்றி அமைத்து விடவே முடியாது. இனி வருங்காலமும் எதிர்காலமும் எல்லாமே anbumani ramadoss கையிலே இருக்கிறது என்பதை உணர்ந்து எப்படியாவது கடைசி நேர பகீரத முயற்சியின் மூலமாக வீழ்த்திவிட முடியும் என்று நம்புகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். அது வீண் பயனாகத்தான் முடியும். நீ டெல்லிக்கு போங்க, ஐநா மன்றத்துக்கு கூட போங்க, ஏன் உலக நீதிமன்றத்துக்கு கூட போங்க, இந்த தீர்ப்பை யாராலும் மாற்றி அமைக்க முடியாது. மாம்பழ சின்னம் தேர்தல் சின்னம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் anbumani ramadoss எதிர்காலத்தில் 2026 அதிக சட்டப்பேரவை உறுப்பினர்களை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்களை சட்டப்பேரவைக்கு அனுப்ப போகிற anbumani ramadoss. இதை கருத்துல மாறுபாடே கிடையாது. இன்னும் 1-2 நாட்களிலே பாருங்கள், ஒட்டுமொத்தமாக விலகி நிற்கிறவர்கள், தூர இருந்து நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், ஐயா அருகிலே இருக்கிறவர்கள் எல்லோரும் ஓடி வந்து அவரிடம் கூழை கும்பிடு போடுகிறார்களா இல்லையா என்பதை பொறுத்து இருந்து பாருங்கள்.